ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து சரவணபவ அப்படிங்கிற கோலத்தோட ஸ்டென்சில் தான் பார்க்குறீங்க. ஸ்டென்சில்னால் வந்து கோலத்துக்கான அச்சு. இப்போ நம்ம கையில் போடுறத விட இதில் போடும்போது அந்த கோலம் ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப ஃபினிஷிங்காக, பார்க்கவே ரொம்ப அழகாக தத்ரூபமாக இருக்கும். ஸோ அதுக்காக வரக்கூடிய ஸ்டென்சில் தான் இது. இந்த ஸ்டென்சில் வந்து இப்போது எங்களோட பூஜா ஸ்டோரில் வந்து நாங்கள் இப்போது சேல்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உட்டன் ஃப்ரேம், சுற்றியும் வந்து வுட் ஃப்ரேமு. ஸோ ரொம்ப திக்காக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது சுற்றியும். நடுவில் கூடிய மெஷ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான மெஷ்ஷில் கொடுத்துருக்கு. கூடிய லெட்டர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபினிஷிங்காக நல்லா பண்ணியிருக்காங்க இந்த லெட்டர்ஸ். இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறுமனே சரவணபவ அப்படிங்கிற அந்த கோலம் மட்டுமே விசேஷம் இல்லை. ஆக்சுவலாக இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோலம் பூஜை ரூமில் போட்டுட்டு சத்கோண விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆறுமுக விளக்கு. முருகனுக்கு இருக்கிறதுலையே ரொம்ப விசேஷமான விளக்கு. நம்ம போடக்கூடிய எல்லா விளக்குலேயுமே வந்து ரொம்ப விசேஷமான விளக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு முகத்தோட கூடிய சத்கோண விளக்கு தான். ஸோ சத்கோணம் அப்படிங்கிறது ஆறு கோணம். இந்த ஆறு கோணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சரவண பவ அப்படின்றது இருக்கும். இந்த அச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம கையில் வந்து இந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக போட முடியாது. பட் இதில் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்கும்போதே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இந்த மாதிரி வந்து கோலம் பூஜை ரூமில் போட்டுட்டு இந்த ஒரு ஒரு எழுத்துலேயுமே வந்து நம்ம ஒரு ஒரு விளக்கு வச்சு ஒரு அகல் தீபம் வச்சு நம்ம முருகருக்காக வேண்டிட்டு ஏற்றும் போது நம்மளோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே அது பலிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சத்கோணத்துக்கு நடுவில் தான் முருகர் வந்து உட்காருவார், நடுவில் தான் முருகர் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஐதீகம் உண்டு இந்த சத்கோண கோலத்துக்கு பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு நீங்கள் ஆறுமுக விளக்கு ஏற்றி பாருங்கள். நிஜமாகவே உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டக்கூடிய எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த சரவணபவ கோலம். இந்த அச்சு வந்து பார்த்திங்கன்னா இப்போது எங்களோட ஸ்டோரில் இருக்குது. வேணுன்றவங்க வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதனோட ஆன்லைன் சேல்ஸ்லேயும் வந்து இந்த ப்ராடக்ட் இருக்குது. அதனோட லிங்க்கும் கொடுக்குறேன். நீங்கள் அதில் வாங்குறதா இருந்தால் கூட நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. அதனோட லிங்க்கையுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மெஷ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த ஃப்ரேமும் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய அந்த உட்டன் ஃப்ரேமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நம்ம வாங்குறதுக்கு இது ரொம்பவே வந்து ஒர்த்து இது. இந்த மாதிரி கோலம் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நான் இந்த சத்கோண கோலமில், அதாவது இந்த சரவண பவ அப்படிங்கிற அந்த கோலமில் அகல் தீபம் வச்சு நான் ஏற்றி காமிக்கிறேன். இது சும்மா டெமோக்காக தான் வச்சு ஏற்றி காமிக்கிறேன். நீங்கள் இதை அழகாக வந்து பூவெல்லாம் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணிவிட்டு நீங்கள் பூஜையில் வச்சு ஏற்றும் போது உங்களுக்கு வந்து நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். உங்களோட வேண்டுதல் 100% வந்து கண்டிப்பாக வந்து பலிக்கும்.
இந்த ஸ்டென்சில் மூலமாக நீங்கள் போடக்கூடிய கோலம் வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். நம்ம மேலே வந்து அந்த பவுடர் ஒரு பக்கமாக போட்டுட்டு நீங்கள் ஒரு பக்கமாக இழுத்தாலே போதும், அந்த கோலம் அச்சு வந்து நல்லா கீழே இறங்கிடும். ரொம்ப சீக்கிரமாக வந்து நம்ம இதை போட்டுடலாம். நீங்கள் ஒரு மனை மேலேயும் போடலாம், இல்லை வந்து நீங்கள் பூஜா ஷெல்ஃபில் வேணாலும் போடலாம், இல்லை பூஜை ரூம்லேயே கீழே வந்து சாமி ஷெல்ஃபுக்கு கீழே நீங்கள் தரையில் போடுறதா இருந்தாலுமே இந்த கோலம் போடலாம். பட் வெளியில் வாசலில் வந்து கால் மிதிக்கிற மாதிரி இந்த கோலம் போடக்கூடாது. பூஜை ரூமில் இந்த மாதிரி கோலம் போட்டு அதில் வந்து நீங்கள் 6 விளக்கு வச்சு முருகருக்கு ஏற்றுறதுக்காக தான் வந்து இந்த சரவணபவ அப்படிங்கிற இந்த கோலம். அந்த கோலத்துக்கான அச்சு தான் வந்து இப்போ எங்ககிட்ட இருக்குது. இது பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு டெமோக்காக வந்து நான் விளக்கு வச்சு ஏற்றி காமிக்கிறேன். இதுலேயே நீங்கள் வெத்தலை தீபம் போடுற மாதிரி இருந்தால் கூட இந்த 6 எழுத்துலேயுமே வந்து நீங்கள் வெத்தலை வச்சு அது மேலே நீங்கள் வந்து தீபம் வந்து போடலாம். அது இன்னுமே வந்து உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட வேண்டுதல்லையே வந்து ரொம்ப ரொம்ப எந்த மாதிரியான வேண்டுதலாக இருந்தாலும் சரி, இந்த சத்கோண கோலம் போட்டு நீங்கள் வேண்டுதல் வைக்கும்போது அது கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து அது நடக்கும். இந்த அச்சு கூடவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முருகரோட ஃப்ரேம்ஸுமே வந்து கொஞ்சம் லான்ச் பண்ணியிருக்கோம். நான் இன்னொரு வீடியோவில் கூட போட்டிருப்பேன். முருகரோட ஃப்ரேம்ஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து சேர்த்து ஆர்டர் பண்ணலாம். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற ஃபோட்டோ ஃப்ரேமும் வந்து காம்போவாக போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி காம்போவாக வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி முருகர் ஃபோட்டோ வச்சுட்டு அந்த முருகர் ஃபோட்டோ முன்னாடி விளக்கு ஏற்றுங்க. அது இன்னுமே வந்து ரொம்ப நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும். இந்த ஸ்டென்சில் டிசைன், அதாவது இந்த சரவண பவ அப்படிங்கிற டிசைன் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கோலத்தோட கம்பேர் பண்ணும்போது, அதாவது மற்ற ஸ்டென்சில் டிசைனோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து டபுள் லைன்ஸாக இருக்கும். அது ரெண்டு ரெண்டு லைனாக இருக்கும். அதனால் இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வீடியோவில் காமிச்ச அந்த ஃபோட்டோ கூடவே வந்து சேர்த்து காம்போ மாதிரியும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதை சேர்த்து வாங்கிக்கலாம். இந்த டபுள் லைனில் இருக்கக்கூடிய இந்த கோலம் வந்து பாருங்கள், இப்போது பார்க்கும்போது எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது. ஒரு முறை வாங்கி நீங்களும் இந்த மாதிரி போட்டு பாருங்கள். போட்டு இந்த மாதிரி 6 விளக்கு ஏற்றி பாருங்கள். உங்களுக்கே வந்து ரொம்ப பிடிச்சி போகும். உங்கள் பூஜை ரூமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முருகரோட அருள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.